கோவையில் குடும்பத்தினர் அனைவரும் கொண்டாடும் வகையில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுடன் உணவு அரங்குகள், விளையாட்டு கருவிகளுடன் கூடிய கோயமுத்தூர் ஷாப்பிங் திருவிழா கோவையில் பனிரெண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. கோவையில் ஆண்டுதோறும் கோவை மக்களை தங்களது குடும்பத்தினருடன் குதூகலப்படுத்தும் வகையில் கோயமுத்தூர் ஷாப்பிங் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இதன் பத்தாவது பதிப்பாக வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை கொடிசியா வளாகத்தில் பனிரெண்டு நாட்கள் கோயமுத்தூர் ஷாப்பிங் திருவிழா நடைபெற உள்ளது. இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா கோவை அண்ணா சிலை பகுதியில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், கொடிசியா செயலாளர் யுவராஜ், கண்காட்சியின் தலைவர் நந்தகோபால், துணைத் தலைவர் வரதராஜ் ஆகியோர் இதன் விளம்பர பலகைகளை வெளியிட்டனர். தொடர்ந்து கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கண்காட்சி குறித்து கூறியதாவது: கோவையில் பத்தாவது பதிப்பாக இந்த கண்காட்சியை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சி நடைபெறும். இதில் சுமார் ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். இதனை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில வணிக வரித்துறை இணை ஆணையர் ஸ்ரீ பாவ்னோத் முர்கேந்தர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைக்க உள்ளார். இதில் தமிழகம் மட்டுமின்றி பீகார், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மற்றும் மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து சுமார் முன்னூற்றி பத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தங்களுக்கான அரங்குகளை காட்சிப்படுத்த உள்ளதாக தெரிவித்தார். இங்கு நுகர்வோர் சாதனங்கள் மட்டுமின்றி சூரிய ஒளி சாதனங்கள், இயற்கை உணவுகள், அலங்கார செடிகள், ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள், ஆயத்த ஆடைகள், ஜவுளி வகைகள், உடற்பயிற்சி சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் காட்சிக்காக வைக்கப்பட உள்ளது என்றார். இதற்கு அனைவருக்கும் நுழைவு கட்டணமாக ஐம்பது ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.